ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் எஸ். ஷகிலா பானு அவர்கள்.
அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கு தான் மனித வாழ்க்கைக்கான உறுதிப்பொருள்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய அறம், இது குறித்து நம்ம ஒரு சிறிய செய்தி பார்ப்போம். ஈதல் அறம் என்கிறார் ஔவையார். பிறருக்கு கொடுக்கிறது தான் அறம் அப்படிங்கிறது ஔவையாருடைய கூற்று. எது நம்மை காப்பாற்றும் அப்படின்னு ஒரு வினா எழுப்பினால் அதற்கான விடைதான் சிவவாக்கியார் சொல்றார். ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? வினா கேட்டுட்டு அதற்கான விடையும் அவரே சொல்றார். ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே அப்படிங்கிறார். தர்மம் என்பதே அவன் இதை நம்ம கொடுப்பான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டா அது தர்மம் இல்லை. கொடுத்துட்டு மறந்துடணும். அவனுக்கு நம்ம இது செய்தோமான்னு நம்ம நினைவில் வைத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. காய்க்காத மரம், வறண்டு போன குளம், கல்லில் செய்யப்பட்ட பசு, இந்த மூன்றும் பலன் தராது. அதுபோலதான் பிறருக்கு ஈயாத மனிதனால எந்த பலனும் கிடையாது. இது பட்டினத்தார் சொல்றாருங்க. காயா மரம் வரலாம் குளமும் கல்லாவும் என்னை ஈயா மனிதரை ஏன் படைத்தாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு இறைவனிடம் முறையிடுகிறார். ஆகவே இந்த மனித வாழ்க்கையினுடைய பயன் என்னவென்றால் நம்மால் முடிந்ததை பிறருக்கு கொடுப்பதுதான் இந்த மனித வாழ்க்கைக்குரிய அர்த்தம், பயன் அதுதான். எல்லா இலக்கியங்களும் இதை நமக்கு மிக வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏதேனும் இம்மி அளவேனும் பிறருக்கு பயன்படுமாறு நம்ம வாழ்க்கையை அமைத்து கொண்டோமானால் நிச்சயம் நம் வாழ்க்கை எல்லோராலும் புகழப்படக்கூடிய வாழ்க்கையாகவும் இருக்கும். நமக்கு மனநிறைவான ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும்.